Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். உங்கள் எல்லாரையும் ரொம்ப நாள் கழித்து இந்த வீடியோவில் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. ஃபர்ஸ்ட் நான் உங்ககிட்ட வந்து சாரி கேட்டுக்கணும். இந்த வீடியோ நான் வந்து நோன்பில் எடுத்தது, என்னால் வந்து அப்போ வந்து ஷேர் பண்ண முடியல. நோன்பு கழித்து அப்புறம் இதெல்லாம் முடிஞ்சு இப்போ தான் ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக இதுக்கு நான் பாதி வரைக்கும் வாய்ஸ் கூட கொடுத்துட்டேன். பட் அதெல்லாம் நான் இஃப்தாருக்கு தயாராகிற மாதிரி அந்த டைம்க்கு ஏற்ற மாதிரி வந்து வாய்ஸ் கொடுத்துருந்தேன். பட் அதெல்லாம் இப்போ வந்து சூட் ஆகாது. ஸோ கொஞ்சம் வாய்ஸ் டிலீட் பண்ணிவிட்டு திரும்ப நான் இப்போ எடிட் பண்ணி ஷேர் பண்ணியிருக்கேன். நான் எந்த vlog-ஐ எப்போ ஷேர் பண்ணாலும் சரி, நிச்சயமாக அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம vlogல வந்து ரெசிபிஸ் மட்டும்தான் வந்து மோஸ்ட்லி வந்து இருக்கும். ரெசிபிஸ் இல்லாத தேவையில்லாத விஷயங்கள்லாம் நான் இங்கே வந்து காமிக்கிறதே கிடையாது. ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஆக்சுவலாக நான் இந்த வீடியோ எடுத்து ஒரு டூ வீக்ஸ் வந்து இருக்கும். அன்றைக்கி நான் இஃப்தாருக்காக வந்து ஃபர்ஸ்ட் டே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போவே எனக்கு டைம் வந்து ரொம்ப பிஸியாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ வந்து நான் vlog எடுக்கணும்னு ஒரு நாள் முன்னாடியே வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் இஃப்தாருக்காக கேரமல் தான் பண்ணிட்டு இருந்தேன். இதில் வந்து ரெசிபின்னு சொல்கிறதுக்கு எதுவும் கிடையாது. இந்த பேக்கெட்டில் கொடுத்துருக்க மெத்தட் வந்து அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். பட் நான் வந்து ஒரு பேக்கெட்டு கேரமலுக்கு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு பால் மாவு சேர்த்துக்குவேன். டேஸ்ட் வந்து இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து நல்லா திக்கான பால் யூஸ் பண்ணுறீங்கன்னா இது கூட தேவையில்லை. நான் யூஸ் பண்ணது ஃப்ரெஷ் மில்க், வீட்டுக்கு டெய்லி வரக்கூடிய ஃப்ரெஷ்ஷான பால் தான். அது வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ஸோ நான் கொஞ்சமாக பால் மாவு வந்து சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் ஆஸ் யூஷுவல் இதை அப்படியே ஒரு பேனில் வச்சுட்டு நல்லா காய்ச்சி கொதித்த பிறகு சின்ன சின்ன கப்ஸில் ஊற்றி வந்து செட் பண்ணிக்கணும். நான் அன்றைக்கி வந்து ரெண்டு பேக்கெட் கேரமல் வந்து எடுத்திருந்தேன். நான் எப்போவும் என்னோடய வீடியோஸில் சொல்வேன், நான் வந்து வாய்ஸ் கொடுக்குறதுக்கு நைட் ஆகும்னு. ஷம்சையெல்லாம் தூங்கின பிறகு தான் நான் வந்து எப்போவும் வாய்ஸ் கொடுப்பேன். இப்போ கூட நான் வாய்ஸ் கொடுக்கும்போது சரியாக மணி மூணு ஆகுது. மூணு மணிக்கு தான் உட்காந்து வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். பட் நோன்பில் எனக்கு சுத்தமாக வாய்ஸ் கொடுக்க தான் வந்து டைமே இல்லாமல் ஆயிடுச்சு. வீடியோ கூட வந்து எடுத்துடுறேன். பட் வந்து வாய்ஸ் கொடுக்குறதுக்கு எனக்கு சரியாக டைமிங் வந்து செட் ஆகவே இல்லை. ஏன்னா கடைசி டைமில் ஷம்ஸு வந்து எங்களோடய வந்து சஹர் வரைக்கும் முழிச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் தான் அவளும் தூங்க ஆரம்பித்தா. அவள் முழிச்சிட்ருக்கிற வரைக்கும் என்னால் வந்து வாய்ஸ் கொடுக்குறதுக்கும் முடியாது. சஹர் முடித்த பிறகு நமக்கு எப்படா படுக்க மாட்டோம்னு ஆயிரும். பட் நான் அதுக்கு மேலேயும் உட்காந்து ஷார்ட்ஸ் எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்துட்ருப்பேன். அந்த டைமில் வந்து நான் ஷார்ட்ஸுக்கு தான் கொஞ்சம் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணேன். நிறைய வீடியோஸ் வந்து நல்லா போச்சு. எல்லாமே லேக்ஸில் தான் வந்து ரீச் ஆச்சு அல்ஹம்துலில்லாஹ். இந்த டைம் இஃப்தார் ரெசிபீஸ் அப்புறம் ஈத் ரெசிபீஸ் எல்லாம் நிறைய ஷேர் பண்ணியிருந்தேன். யூடியூப்பில் ஷார்ட்ஸில் ஷேர் பண்ண மாதிரி இன்ஸ்டாவில் ரீல்ஸ்லேயும் ஷேர் பண்ணியிருந்தேன். அங்கேயுமே செம ரீச் வந்து கிடச்சிது. அங்கேயும் நிறைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆனாங்க. ஸோ ஒரே டைமில் மூணு பக்கம் வந்து ஓடுற மாதிரி ஆயிடுச்சு. இங்கே லாங் வீடியோ, அப்புறம் ஷார்ட்ஸ், இன்ஸ்டாவில் ரீல்ஸ், இதுக்கடையில் ப்ரொமோஷன்ஸ், அதுக்கடையில் வந்து நோன்பு, வீடியோ எடிட்டிங், ஒரு மாதிரியாக வந்து ஹெக்டிக்காகவே நேரம் போன மாதிரி ஆயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ நான் ஃப்ரீ ஆகிட்டேன். இன்ஷா அல்லாஹ் இனி நம்ம சேனலில் வந்து எப்பவும் போல் லாங் வீடியோ வரும். உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு எப்போவுமே வேணும். இங்கே ஷார்ட்ஸ் வரும் பாருங்கள். இன்ஸ்டாவில் வந்து ஃபாலோ பண்ணாதவங்க அங்கேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நிறையவே பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ vlog வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் அன்னைக்கு இந்த கேரமல் செஞ்சு வச்சுட்டு எங்கள் ஊர் ஸ்டைல் கலியோ பக்கோடா பண்ணுறதுக்கு அதுக்கான ஸ்டஃபிங்கும் வந்து முதல் நாளே செஞ்சு வச்சுருந்தேன்.
நான் கேரமல் வந்து காலையில் தான் பண்ணியிருந்தேன். களிய பக்கோடாக்குள்ளே அந்த ஸ்டஃபிங் வந்து நைட்டு தான் செஞ்சேன். அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து இடித்து எடுத்துக்கணும். நீங்கள் இதுக்கு பதிலாக கரம் மசாலா கூட வந்து போட்டுக்கலாம். ஒரு மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், கொஞ்சம் பெரிய பீஸ் பட்டை இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக நான் வந்து இடித்து எடுத்துக்கிறேன். இது போல் வந்து இடித்து சேர்க்கும்போது நல்லாவே ஸ்மெல்லாக இருக்கும். நான் இந்த பக்கோடா பண்ணுறதுக்கு முந்நூறு கிராம் அளவுக்கு மட்டன் கொத்துக்கறி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பீஃப் இல்லைனா சிக்கனில் கூட கொத்துக்கறி வாங்கிக்கலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாடை எல்லாமே நல்லா போகட்டும். பச்சை வாடை எல்லாமே நல்லா போன பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச மசாலா தூளும் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் மட்டனுக்கு என்ன மசாலா யூஸ் பண்ணுவீங்களோ அதே வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம இடித்து வச்ச மசாலா அதையும் வந்து போட்டுக்கலாம். மசாலாவை சேர்த்து லேசாக வதக்கி விட்ட பிறகு கொத்துக்கறி வந்து சேர்த்துருங்க. அதையும் வதக்கி விட்டு தேவைக்கு தண்ணி சேர்த்து உப்பு போட்டு குக்கர் மூடி விசில் போட்டுடலாம். நான் மட்டன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு மூணு விசிலில் வெந்துடும். நீங்கள் பீஃப் யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து விசில் போட்டுக்கோங்க.
நான் கறியை வேக வச்சுட்டு இன்னொரு சின்ன குக்கரில் வந்து உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுருக்கேன். அது ஒரு ஹாஃப் கேஜி வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான பட்டாணியும் கேரட்டும் வந்து கறியோடு போட்டு வேக வைக்கணும். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு பட்டாணியும் ஒரு பெரிய கேரட்டும் வந்து எடுத்திருக்கேன். கறி வெந்த பிறகு அதிலேயே இந்த கேரட்டையும் பட்டாணியும் போட்டு வேக வச்சுக்கலாம். இதில் வந்து உருளைக்கிழங்கு போட்டிங்கன்னா வந்து சரியாக வராது. ஸோ கிழங்கு மட்டும் தனியாக வேக வச்சு எடுத்துக்கணும். நான் வேக வச்ச கறியிலேயே எனக்கு ஏற்கனவே தண்ணி இருந்துச்சு. ஸோ நான் திரும்ப தண்ணி எதுவுமே சேர்க்கல. இதை வந்து அப்படியே போட்டு திரும்ப ஒரு மூணு விசில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த கலிய பக்கோடாக்கு வந்து பச்சை பட்டாணி தான் யூஸ் பண்ணணும். அன்றைக்கி என்னவோ தெரியல, நான் வாங்கின பச்சை பட்டாணி வந்து அந்தளவுக்கு சரியில்லை. ஒரு மாதிரி காஞ்ச மாதிரியே இருந்துச்சு. அந்த அளவுக்கு எனக்கு ஃபஸ்ட்டு வந்து வேகலை. ஸோ திரும்ப நான் இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இன்னும் ஒரு நாலஞ்சு விசில் வந்து நான் போட்டுக்கிட்டேன். இதுக்கிடையில் இந்த உருளைக்கிழங்கு வந்து வெந்துருச்சு. அதை வந்து கையால் நல்லா மசிச்சு வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து இதுக்கு தேவையான மல்லி இலையும் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். நான் இந்த வீடியோ எடுக்கும்போது ஆல்மோஸ்ட் சஹர் வந்து நெருங்கிருச்சு. ஒவ்வொரு வேலையாக வந்து பார்த்துட்டு இருந்தேன். இப்போ நான் சேர்த்த பட்டாணியும் நல்லா வெந்துருச்சு. பட் தண்ணி வந்து நிறைய இருக்குது. ஸோ தண்ணி எல்லாத்தையும் நல்லா வற்ற வச்சு எடுத்துக்கணும். இப்போ இந்த கறி அப்புறம் அந்த உருளைக்கிழங்கு அந்த மல்லி இலை எல்லாத்தையும் சேர்த்து பிணைஞ்சு எடுத்துக்கிட்டால் போதும். இந்த கலியா பக்கோடாக்குள்ளே ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிரும். எங்கள் வீட்டில் இந்த கலியா பக்கோடா வந்து ஒவ்வொரு நோம்புக்கும் கட்டாயமாக செய்கிறது. நோம்புக்கு மட்டும் தான் செய்வோம். நோன்பு தவிர்த்து மிச்ச நாளில் செய்கிறதே கிடையாது. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸ் இது. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பொதுவாக எல்லார் வீட்லேயுமே இந்த உருளைக்கிழங்கு பக்கோடா வந்து செய்வோம். பட் இதில் கொஞ்சம் கறி போட்டு கொஞ்சம் ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். இன்ஷா அல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த கறியிலிருந்த ஆணம் எல்லாமே நல்லா வற்றி வந்த பிறகு இந்த உருளைக்கிழங்கு மல்லி இலை இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். கையால் வந்து பிணைஞ்சு எடுத்துக்கலாம். பட் நல்லா சூடாகவே இருந்தனால வந்து ஈஸியாக ஸ்பூன்லேயே எனக்கு மிக்ஸ் ஆகிருச்சு. இதை அப்படியே நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறேன். இதில் ரொம்ப முக்கியமாக அந்த கறியில் உள்ள ஆணம் எல்லாமே நல்லா வற்றி வந்துடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்டஃபிங் வந்து நல்லா டைட்டாக கிடைக்கும். ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த பக்கோடா வந்து போடுறதுக்கு வராது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு ஃப்ரீசரில் எடுத்து வச்சுக்கிட்டு தேவைக்கு எடுத்து வந்து பொரிச்சிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபி. இன்ஷா அல்லா கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
சஹருக்கு முன்னாடியே இந்த ஸ்டஃபிங் வேலை எல்லாமே நான் முடிச்சிட்டேன். சஹர் செஞ்ச பிறகு இந்த வெள்ளை பட்டாணியை நான் ஊற வச்சுட்டு படுத்துட்டேன். இது வந்து காஞ்சது. அன்றைக்கி என்னவோ தெரியல, ரெண்டு டிஷ்ஷுமே இந்த பட்டாணியில் வந்து அமையிற மாதிரி ஆயிடுச்சு. நான் என்னோடய லாஸ்ட் ரெண்டு இஃப்தார் விலாகில் வந்து வெள்ளை கொண்ட கடலை அப்புறம் கருப்பு கொண்ட கடலை இதை வச்சு மசாலா சாட் மாதிரி வந்து செஞ்சு காமிச்சிருந்தேன். இந்த பட்டாணி வச்சு ரோட் சைட் மசாலா மாதிரி ரெடி பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணி நைட்டே ஊற வச்சுட்டு படுத்துட்டேன். ஸோ எப்பவும் போல் காலையில் நல்லா தூங்கி முழிச்சிட்டு ஒரு ரெண்டு மணிக்கு மேலே தான் கிச்சனுக்குள்ளே போனேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் வேலையெல்லாம் ஒரு நாளைக்கு முன்னாடியே முடிச்சாச்சு. வேலை வந்து ஃப்ரீயாக தான் வந்து எனக்கு இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த பட்டாணி வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். குக்கரில் வந்து தேவைக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சாறு விசில் வந்து ஃபஸ்ட்டு போட்டு எடுத்துக்கிட்டேன். நோன்பு டைமில் தான் ஷம்ஸுக்கு எனக்கு என்ன பண்ணுறதுன்னு பெருசாக வந்து தோணவே இல்லை. நான் அவளுக்கு வந்து ஃபஸ்ட்டு சஹரில் வச்ச சாப்பாடு தான் கொடுத்துட்ருந்தேன். அந்த சோறெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகி அவள் வந்து சாப்பிடவே இல்லை. இந்த வீடியோ எடுத்த அன்னைக்கு தான் நான் மந்தி மசாலா போட்டு அப்புறம் அந்த உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்து மந்தி மாதிரி செஞ்சு கொடுத்துருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் அந்த அன்னைக்கு ரொம்பவே விரும்பி சாப்பிட்டா. ஸோ இதுக்கு பிறகு தான் டெய்லி அவளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஏதாவது ஒன்று ஆக்கி கொடுக்க ஆரம்பித்தேன். ஸோ அவளுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து முடித்த பிறகு ரோஸ் மில்க்குக்காக வேண்டி நான் கடல் பாசி வந்து செஞ்சேன். அன்னைக்கு நான் காலையில் முழிக்கும் போது எனக்கு சரியான தொண்டை வலி. நான் பெருசாக எதுவும் வந்து கூலாக சாப்பிடவும் மாட்டேன். இருந்தாலும் நோன்பு டைமில் ஏதாவது ஒன்று பண்ணுறது வந்து லைட் கூலாக சாப்பிட்டா கூட எனக்கு வந்து செட் ஆகவே மாட்டேங்குது. அன்னைக்கு ரோஸ் மில்க் பண்ணலான்னு சொல்லி ரொம்பவே ஆசையாக இருந்தேன். அதாவது எங்கள் ஊர் ஸ்டைலில் இந்த பாதாம் பிஸ்தா எல்லாம் போட்டு ரோஸ் மில்க் பண்ணலான்னு சொல்லி ஐடியாவில் இருந்தேன். தொண்டை வலி ஆனதுமே எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் போயிருச்சு. ஸோ நான் அன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சேன். கடல் பாசியில் தண்ணி ஊற்றி நல்லா கரைஞ்ச பிறகு ரோஸ் சிரப் வந்து ஊற்றிக்கிட்டேன். திரும்ப நம்ம எதுவும் சீனி சேர்க்க தேவையில்லை, சிரப்லேயே வந்து சீனி இருக்கும். அப்புறம் வடித்து ஒரு பிளேட்டில் ஊற்றி செட் பண்ணிக்கிட்டேன். நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிச்சன் விட்டு வெளியே போயிட்டேன். உமா வந்து டீ போடுறதுக்காக கிச்சனுக்குள்ளே வந்தாங்க. என்னவோ தெரியல அன்னைக்கு அவங்களும் ரொம்ப டைம் எடுத்துட்டாங்க. திரும்ப நான் கிச்சனுக்குள்ளே வரத்துக்கு ஒரு அஞ்சு மணி ஆயிடுச்சு. சின்ன சின்ன வேலையாக நிறைய இருந்துச்சு, வீடியோவும் எடுக்கணும். ஸோ ஃபாஸ்ட்டாக ஒரு வேலையாக நான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த பக்கோடா பண்ணுறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு பட்டாணி மாவு, அரிசி மாவு, உப்பு, சோடா உப்பு, தேவைக்கு தண்ணி இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பஜ்ஜி மாவு போல் ரெடி பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் பக்கோடா பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி இந்த மாவு ரெடி பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் மாவு நல்லா ஊறி பொரிக்கும் போது நல்லா கிறிஸ்பியாக வந்து வரும்.
நான் வேக வச்சிருந்த பட்டாணிக்கு ஒரு மசாலா ஒன்று அரைச்சிக்கணும். நான் டைம் ஆகுதுன்னு சொல்லி அக்காட்ட வெங்காயம் பூண்டு இதெல்லாம் கொடுத்து தோல் எடுத்து கேட்டிருந்தேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு பச்சை மிளகா, ரெண்டு பல் பூண்டு, சின்னதாக ஒரு பீஸ் இஞ்சி, அப்புறம் மீடியம் சைஸில் ரெண்டு பல்லாரி வெங்காயம் இதெல்லாம் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். நான் கால் கிலோ அளவுக்கு பட்டாணி எடுத்திருந்தேன். அதுக்கு இந்த மசாலா அளவு ரொம்ப சரியாக இருக்கும். வெங்காயம் கட் பண்ணி போட்ட பிறகு பழுத்த ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் நிறைய மல்லி இலை, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த வெங்காயம் தக்காளியை நம்ம அரைச்சி எடுத்தனால கட்டாயமாக வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் அதில் உள்ள பச்சை வாடை எல்லாமே வந்து போகும். ஸோ ஒரு மண் சட்டியில் வந்து நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டோட பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. சைடில் வந்து பட்டாணியும் சூப்பராக வந்திருக்கு. நான் வந்து காலையிலேயே வேக வச்சுட்டேன். இப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இந்த பட்டாணி வந்து கொஞ்சம் குலைவாக வெந்தால் தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் நைட்டே ஊற வச்சதுனால வந்து ஈஸியாக வந்து வெந்துருச்சு. நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட இந்த டிஷ் வந்து ட்ரை பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். நிச்சயமாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நாம் சேர்த்த பேஸ்ட் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து காரம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மிக்சி அலசியை கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம வேக வச்சு அந்த பட்டாணி அதையும் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த பட்டாணி மசாலாவும் ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிருச்சு. தேவைக்கு வந்து உப்பு வந்து போட்டுருங்க. இந்த மசாலா நல்லா கொதிச்சு வரட்டும். நீங்கள் சர்வ் பண்ணும்போது இதில் வெங்காயம், தக்காளி, அப்புறம் மல்லி இலை, கொஞ்சம் துருவின கேரட், அப்புறம் கார்ன்ஃப்ளேக்ஸ் இதெல்லாம் போட்டு வந்து சாப்பிடலாம். பட் நான் அன்றைக்கி எதுவுமே சேர்க்கல. ஜஸ்ட்டு வெங்காயமும் மல்லி இலையும் மட்டும்தான் வந்து சேர்த்துருந்தேன். இதில் நீங்கள் வந்து கொஞ்சமாக சாட் மசாலா போட்டாலும் வந்து நல்லாயிருக்கும். பட் நான் அன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தான் வந்து செஞ்சுருந்தேன். ஜஸ்ட்டு வெங்காயம், மல்லி இலை இதெல்லாம் போட்டு சர்வ் பண்ணிக்கிட்டேன். இதுவே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நான் இந்த வீடியோ எடுக்கும் போதெல்லாம் ஆல்மோஸ்ட் இஃப்தார் டைம் வந்து ரொம்பவே நெருங்கி இருந்துச்சு. இந்த கலியோ பக்கோடா பண்ணுறதுக்கு அந்த பக்கோடாவுக்கு தேவையான பால்ஸ் எல்லாம் வந்து முதல்ல எடுத்து வச்சுருந்தேன். ரோஸ் மில்க்குக்கு ஜஸ்ட் அந்த ரோஸ் சிரப் மட்டும் ஊற்றி பாலில் வந்து கரைச்சிட்டு கடல் பாசியை வந்து போட்டு வச்சுக்கிட்டேன். இந்த பட்டாணி மசாலாவும் நல்லா சூடு ஆறி வந்துருச்சு. இந்த டைமில் இதில் வந்து கொஞ்சம் வெங்காயம், மல்லி இலை இதெல்லாம் வந்து சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான். இனி வந்து இந்த கலியோ பக்கோடா வந்து பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். சப்போஸ் நீங்கள் அந்த பக்கோடா பண்ணும்போது அந்த மாவு கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்து எடுங்க, இல்லைன்னா ஃப்ரீசரில் வச்சுட்டு வந்து எடுக்கலாம். அதுக்கு பிறகு உங்களுக்கு அந்த பால் போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். அன்னைக்கு இஃப்தார் வந்து சூப்பராக முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இன்ஷா அல்லாஹ் நம்ம சேனலில் இனி வீடியோஸ் எப்பவும் போல் வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் ஆதரவு வந்து எப்பவும் போல் கொடுத்துக்கிட்டே வந்து இருங்க. Thank you so much.